ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், சந்திர கிரகண சமயத்தில் கூற வேண்டிய மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சந்திர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நாளாகத்தான் பௌர்ணமி தினம் இருக்கிறது. அதனால் தான் வந்து பௌர்ணமி தினத்தில் தெய்வீக சக்திகளின் ஆற்றல் வந்து என்பது அதிகமாக இருக்கும் என்று, எந்தவித தீய சக்திகளும் நம்மளை அண்டாது என்றும் கூறப்படுகிறது. மேலும் அதனால் தான் பௌர்ணமி தினத்தில் அனைத்து தெய்வ ஆலயங்களையும் சிறப்பான அபிஷேகங்களும் வழிபாடுகளும் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட பௌர்ணமி நாளில் சந்திர கிரகணமும் வருகிறதா. சந்திர கிரகண சமயத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு அதீத சக்தி உண்டாகும் என்றும், அதில் வந்து குறிப்பாக மந்திர வழிபாட்டிற்கு கோடி மடங்கு பலன் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய சந்திர கிரகண நாளான இன்று வந்து சந்திர கிரகண சமயத்தில் நாம் கூற வேண்டிய ஒரு மந்திரம் அது என்ன? சந்திர பகவானின் அருளை வந்து பெற செய்வதோடு நாம் வந்து கேட்ட வரம் நமக்கு வந்து கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆவணி பௌர்ணமி நாள் இன்று வந்து முழுவதும் பௌர்ணமி திதி இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் என்பது இரவு ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணிக்கு தொடங்கி நள்ளிரவு ஒன்று இருபத்தாறு மணி வரை வந்து இருக்கிறது. இதில் வந்து சந்திரன் முழுமையாக வந்து மறையக்கூடிய நேரமாக, அதாவது சந்திர கிரகத்தின் உச்ச காலமாக இருப்பது இரவு பதினொன்று ஒன்று மணியில இருந்து பதினொன்று நாற்பத்தி மூன்று மணி வரை. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு கிரகண வழிபாட்டை மேற்கொள்வதாக இருந்தாலும் கிரகண நேரம் ஆரம்பித்து முடிவதற்குள்ள வந்து எப்பொழுது வேணுமானாலும் செய்யலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா மந்திர வழிபாட்டை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவங்க கிரகணத்தின் உச்ச காலத்தில் வந்து செய்யும் பொழுது அதற்கு அதிக பலன் வந்து உண்டாகும் என்று ஜோதிட ரீதியாக வந்து கூறப்படுகிறது. அதனால் வந்து சந்திர கிரகணம் தொடங்கிய பிறகு தங்களுக்கு வந்து எந்த நேரத்தில் இந்த மந்திரத்தை வழிபாடு செய்ய இயலுமோ அந்த நேரத்தில் நீங்கள் செய்து கொள்ளலாம். இந்த மந்திர வழிபாட்டிற்கு எந்தவித தடைகளுமே கிடையாது. வீட்டில் வந்து ஒருவேளை அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கலாம். எந்த இடத்துல இருந்து கொண்டு வேணாலும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். எந்த திசையை பார்த்து வேணுமானாலும் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது வெறும் தரையில வந்து அமராமல் விரிப்பை வந்து விரிச்சிட்டு அதற்கு மேலே அமர்ந்து கொண்டு உச்சரிக்கணும் என்பதை மட்டும் நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை இருபது நிமிடம் உச்சரிக்கணும். எண்ணிக்கை எதுவுமே கணக்கு கிடையாது. நிறுத்தி நிதானத்துடன் வந்து இருபது நிமிடம் சந்திர பகவானை நினைச்சவாறு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த மந்திரத்தை கூறுறதுக்கு முன்பாகவே சந்திர பகவானிடம் உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ, என்ன வேண்டுதல் நிறைவேறணுமோ அதை வந்து கூறினதுக்கு பிறகு இந்த மந்திரத்தை கூறணும். மந்திரத்தை கூறி முடிஞ்சதுக்கு பிறகு மறுபடியும் சந்திர பகவானை நினைச்சு உங்களுடைய வேண்டுதலை திரும்பவும் கூறி விரைவில் வந்து நிறைவேறணும்னு சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள். மந்திரம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் கிரீம் வம் சந்திர தேவாய நமக. ஓம் கிரீம் வம் சந்திர தேவாய நமக.
இந்த மந்திரம் தான். இதுதான் வந்து சந்திர கிரகண சமயத்தில் உங்களுடைய வீட்டில் நீங்கள் வந்து செய்யக்கூடிய மந்திர வழிபாட்டிற்கு அதிக பலன் வந்து கிடைக்கும். அதனால் வந்து சந்திர கிரகண சமயத்தில் சந்திர பகவானை நினைச்சு இந்த மந்திரத்தை கூறி நீங்கள் வேண்டிய வரத்தை வந்து பெறலாம் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.